ஆராரிராரோ யாருங்கு நீ யாரோ, நீ வெளிக்கட்ட பூமி பந்து செய்தாரோ, கீச்சொன்றும் கேட்காதோ பூவாசம் தாக்காதோ, உனை எந்திரத்தின் சொந்தமாக செய்தாரோ. உயிரே உயிரே உயிரே, ஒரு புது முகம் கண்டு கொஞ்சம் சிரித்திடுவோம். மனமே மனமே மனமே, நீ அச்சப்பட்டு கடந்ததை முயன்றிடுவோம். யாரோ கொடுத்த கனவை தினம் தப்பிக்கொண்டு ஓடும் இந்த
எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு பெரிய ஜாதிகள் இருக்கு, மூணாவது பெரிய ஜாதியும் இருக்கு. அந்த இதுல ஒரு மைனாரிட்டியில இருந்து வந்தவர் எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்தையும் அரவணைச்சு அவங்க இவங்களுக்கு மட்டும் ப- பதவி கொடுக்காம எல்லாருக்கும் பதவி கொடுத்துருக்காரு. அந்த இது மாதிரிலாம் நன்றியோட நம்ம இருக்கணும். அதாவது ஒரு வீட்டில் இருக்கோம்னு வச்சுக்கிங்களேன், பத்து பிள்ளைங்க, இப்போ நாலு பிள்ளைங்க எங்கள் வீட்லயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மூணு அக்கா, நான். எங்கள் அப்பா எங்களுக்கு சொத்து பிரித்து கொடுக்கும்போது எங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சிலாம் வந்தது. அது வந்து குடும்பம்னா அது மாதிரி தான் இருக்கணும். குடும்பத்திலேயே இப்படி வரும்போது இது கட்சி. கட்சியில வந்து நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், முடிக்க வச்சும் இருப்பான், சாதுவும் இருப்பான், திருட்டு பயலும் இருப்பான். எல்லாரும் இருக்கிறதுக்கு பேர் தான் கட்சி. அந்த கட்சியை எல்லாம் அரவணைச்சு கூட்டிட்டு போறாரு அமைச்சர். கூட்டிட்டு போறாருன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். எல்லாத்துக்கும் அது கிடைச்சிடாது. அதனால எப்பொழுதும் நம்ம அமைச்சரோட கரத்தை வலுப்படுத்துறதுக்கு தலைவர் தளபதி வந்து இரநூறு தொகுதிக்கு மேலன்னு சொல்லியிருக்காரு. நம்ம வந்து அமைச்சருக்கு செய்யற கைமாறு என்னன்னா, திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒன்பது சட்டமன்ற தொகுதியும் அமைச்சர் யாரை வேட்பாளர் அனௌன்ஸ் பண்றாரோ அவங்களோட வெற்றிக்கு முழு பாடுபட வேண்டும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒன்றிய செயலாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். கிளை கழகத்தெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. சும்மா உழைக்கிறவங்களுக்கு கிளை செயலாளர் பதவி கொடுங்க. அதே மாதிரி எல்லாம் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.